Hello, welcome back our channel. நான் இன்றைக்கி ரிதன்யா கேஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய உடற்கூறு ஆய்வு முடிவுகள்லாம் வந்து ஏன் வந்து தலைகீழாக மாறுச்சு, இதோட திருப்பங்கள்லாம் என்ன, எப்படி இது அதோட பின்னணிலாம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். இவங்க ரிதன்யா கேஸ் பேசினாலே வந்து ச எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பொண்ணை வந்து பறி கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ இந்த மாதிரி போடாதீங்க அப்படின்னு இருந்தாங்க. அது மாதிரி பார்க்க விருப்பம் இல்லாதவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இது வந்து ஆர்டிஓ விசாரணையில் தானாகவே வந்து ஒரு பையன், பதினோரு வயதுள்ள ஒரு பையன் வந்து ரிதன்யா அக்கா வந்து என்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவன் தானாகவே வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்கான். அதோடைய பின்னணி என்ன, ரிதன்யா அவர்கள் வந்து மூணு சிம் கார்டு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதோட பின்னணி என்ன, இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றி மூணு சிம் கார்டு வச்சுருந்தாங்கிறத பற்றி இப்போ வைரல் ஆயிட்டுருக்கு. நம்ம வந்து அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சில விஷயங்களை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மறந்துடுவாங்க அண்ட் மன்னிக்கவும் செஞ்சிருவாங்க. ஆனால் மறக்கவும் முடியாத மன்னிக்கவும் முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு அப்படின்னா இந்த ரிதன்யாவோட சூசைட் கேஸ் தான். அண்ட் வந்து இவங்க வந்து அந்த அன்னைக்கு பேசியிருப்பாங்க இல்லையா, அந்த ஆடியோ குரல், அது வந்து அவ்வளோ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பதபதைக்கும் காட்சி மாதிரி அந்த வீடியோ வந்து ஓடுனதை வந்து இன்னும் கண் முன்னே இருக்குது, மறக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பாங்க. வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்க பண்ணின வீடியோ வந்து நிறைய வெளியாச்சு நிறைய சேனல்ஸில். அதாவது இந்த கேஸில் வந்து ரிதன்யா இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா வந்து ஏற்கனவே இவ்வளோ செஞ்சு இவ்வளோ பவுன் போட்டு இவ்வளோ அழகான ஒரு பொண்ணை கிளி மாதிரி கொடுத்துருக்காரு. இவ்வளோ செஞ்சியும் அவங்க அப்பாவுக்கு இப்படி நம்ம பொண்ணு இன்னைக்கு இந்த உலகத்தில் இல்லையே அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிதன்யாவோட அப்பாவுக்கு வந்து பார்த்தோன்னா எந்த இடத்துல வந்து சுல்லுன்னு கோவம் வருது அப்படின்னா, இவர் வந்து இருபத்தேழு வயது மகள், ஒரு தங்கமான ஒரு கோல்டு மாதிரி ஒரு பொண்ணை வந்து கொடுத்துருக்காரு. அப்படி கொடுத்துட்டு அந்த மகள் வந்து இன்னைக்கு வந்து உலகத்துல இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு சுல்லுன்னு கோவம் வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்படி ஒரு பொண்ணை வந்து இறந்து அதுக்கப்புறம் இன்னும் அதையும் தாண்டி கோவம் வருது அப்படின்னா ஏன் அவ்வளோ கோவம் வந்திருக்கு அப்படின்னா, ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ரிதன்யா இறந்துருக்காங்க. இறக்கும்போது அந்த பையன் கவினுடைய ஒய்ஃபு, அவங்க அவங்களுடைய மருமக, கவின் வீட்டுடைய மருமக. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை பற்றி விசாரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் இல்லை, விசாரிக்கவே இல்லை. அவங்க வந்து விசாரிக்கவும் இல்லை அண்ட் அதை பற்றி அவங்க எதுவுமே பேசவும் இல்லை. அந்த பொண்ணு இறந்த உடனே வந்து நல்ல வேளை அந்த பொண்ணு என் வீட்டில் சாகலை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேச்சு வந்து ரிதன்யா அப்பா அவங்க காதுலக்கு வந்து வந்திருக்கு. அவங்க வந்து என்னடா அது மருமகளையும் இழந்துட்டோம், மனைவியை இழந்துட்டோம் அப்படின்னு வருத்தப்படாமல் நல்ல வேளை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்கள ட்ரிக்கர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது வந்து கேள்விப்பட முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ரிதன்யா அவர்கள் தவறி போகிறாங்க.
நாலாம் தேதியே, ஜூலை நாலாம் தேதியே வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கவின் கவின் அம்மா அவங்க அப்பா எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது பொண்ணு இறந்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து இவங்க இந்த மாதிரி ஜாமீனுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. இல்லை கொஞ்ச நாள் ஆனால் கூட சரி நம்ம பொண்ணே போயிடுச்சு அந்த மாதிரி மனசு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இறந்த கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவங்க வந்து ஜாமீன் கேட்டு வந்து அப்ளை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் வந்திருக்கு அவருக்கு. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இறந்து பொண்ணு பொண்ணு இறந்துருக்கு. ஜூலை நாலாம் தேதியே இவங்க வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து எந்த அளவுக்கு கல் நெஞ்சக்காரங்களா இருந்திருப்பாங்க அப்படின்னு தோணுது. அப்புறம் அவங்க பொண்ணு சொன்னதுதான் வந்து ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இவங்க இந்த மாதிரி ஜாமீன்லேருந்து வெளில வரத்துக்கு தான் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து என் பொண்ணுக்கு நீதி வேணும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் வந்து நான் போராட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என் பொண்ணுக்கு வந்து நியாயம் வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்து என் பொண்ணு மாதிரி, அதாவது ரிதன்யா மாதிரி வந்து யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் சட்ட ரீதியாக வந்து போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விஷயங்கள் கோர்ட்டுக்கு போகுது. இந்த மூணு பேரையும் ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இப்படி ஜெயிலில் அடைச்சிருக்கும் போது வந்து இந்த ஜட்ஜே வந்து கோவப்பட்டிருக்காரு. அப்படி என்ன அப்படின்னா, இந்த உடற்கூறாய்வு முடிவுகளில் உடற்கூறாய்வு முடிவுகள் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த உடற்கூறாய்வு முடிவுகள் வந்து பத்து வரிகள் தான் வந்திருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வரல, எதிர்பார்க்காத அளவுக்கு இல்லை, அந்த அரை பக்கம் தான் வந்து இருந்திருக்குது. என்னப்பா இது, இந்த உடற்கூறாய்வு முடிவுல வந்து ஒரு கன்வின்ஸே இல்லை, எப்படி இது வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதிபதி அவர்களே கோவப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனில் வந்து தடவியல் மூலயமா அந்த அதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே, அதெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ப்ராப்பரான வந்து ரிப்போர்ட்டும் வரலை. என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, மனு வந்து தள்ளுபடி மனு வந்து அந்த மனு ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாரு. இல்லைப்பா ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பதினாலாம் தேதி ஆகஸ்டில் பதினாலாம் தேதி ஜாமீன் மனு வந்தது. அதுக்கப்புறம் சுதந்திர தினம் அது இதுன்னு வந்ததுனால வந்து இந்த வாரம் மண்டே, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டுக்கு தள்ளி வச்சாங்க. இப்போ ஆகஸ்ட் பதினெட்டு அன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்குமே வந்து அவங்க வந்து கவின் கவினோட ஃபேமிலி வந்து ஜெயிலில் தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த ஜாமீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தள்ளுபடி தான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பெண்கள் இறந்து போகிறாங்க அப்படின்னாலே வந்து கல்யாணமாகி ஏழு வருஷத்துக்குள்ளே இறந்து போகிறாங்களா அப்படின்னு வந்துட்டு ஆர்டிஓ சைட்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சர்ச் பண்ணுவாங்க.
அந்த அம்மா வந்து ரிதன்யா அவங்கள, அவங்க ரிதன்யாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கவின் வந்து எந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணு இறந்து போறதுக்கு முத நாள் தான் வந்து அந்த அம்மாவுக்கே வந்து தெரியும் இந்த அளவுக்கு வந்து தாம்பத்திய தாம்பத்திய ரீதியா வந்து தொல்லை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம். அதெல்லாம் சொல்ல சொல்ல அவங்க அப்பாவுக்கே வெறுத்துருச்சாமா. அந்த கொடுமைகள் எல்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. அப்ப அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி இருந்திருக்கும்? அப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ் ஆர்டிஓலேருந்து வந்து இந்த கேஸை பற்றி விசாரணை நடத்துவாங்க இல்லையா, அப்படி நடத்தும்போது ரிதன்யா அவங்களோட உறவுக்கார பையன், ஒரு பதினோரு வயசு பையன், சின்ன வயசுலேருந்து அந்த பையனை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க ரிதன்யா. அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவங்க கூடவே தான் இருப்பானாமா. பையன் வந்து இவங்க ரிதன்யா மேலே வந்து ரொம்ப உயிராக இருப்பானா. இவங்களும் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து வளர்க்குறாங்க இல்லையா, அப்படி இருக்கும்போது தம்பின்னு தம்பின்ட்டு அந்த பையனையும் அவனுக்கு ரிதன்யாவுக்கும் ரொம்ப பிடிக்குமா. அப்படி இருக்கும்போது அந்த திருமணமான சில நாட்கள்ல ரிதன்யாவுக்கு நடந்த கொடுமைகளை வந்து ரிதன்யாவுக்கு யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல. ஒரு பொண்ணு அப்படிங்கிறவங்க திருமணம் பண்றது அப்படிங்கும்போது ஒரு பொண்ணா இருக்கும்போது அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கனவு. ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையே மாறப்போகுது, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நம்ம சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு தருணம் அது வந்து எல்லா பெண்களுக்குமே நார்மலாவே இருக்கும். இருக்கும்போது அவங்களுக்கு பாலியல் ரீதியான நிறைய தொல்லைகள் வந்து அவங்களுக்கு நிறைய தொல்லைகள்ல அவங்க ஆளாயிருக்காங்க. அப்படி நடக்கக்கூடிய அந்த தொல்லைகள் அந்த கொடுமைகளை வந்து யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியாம அந்த சின்ன பையன், பதினோரு வயசு பையன், அந்த பையன்கிட்ட வந்து அங்க கடிச்சிருக்காங்க, இங்க கடிச்சிருக்காங்க, இடுப்புக்கிட்ட கடிச்சிருக்காங்க, சொல்ல முடியாத சில இடங்கள்லாம் கடிச்சிருக்காங்க. நான் வந்து கல்யாணம் வந்து என்னென்னவோ நினைச்சு பண்ணேன், இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ட்டு தன்னுடைய வருத்தத்தை, அந்த சுமையை, அந்த வலியை அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பையன்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காங்க. என்ன சத்தியம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, இதை யார்கிட்டயும் சொல்லிடாத, எங்கள் அப்பா அம்மாவுக்குலாம் தெரியவே கூடாது, அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க உயிரையே கூட விட்டுடலாம், என்னெல்லாம் நடக்கும்னே தெரியாது, அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டா என்ன நடக்குமே தெரியாது அப்படின்ட்டு தான் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த பெயினை வந்து அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு நம்மளால கேள்விப்பட முடியுது. அண்ட் வந்து இந்த ஆர்டிஓ விசாரணையில் அந்த பையன் வந்து இந்த மாதிரி அக்கா என்கிட்டலாம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து தானாக முன் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கேள்விப்பட முடியுது. அப்புறம் வந்து இந்த போக்சோ சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கள் வந்து அவங்க சொல்லக்கூடியதை வந்து அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்த பதினோரு வயது பையன் வந்து ஆர்டிஓ கிட்ட வந்து இந்த தகவல்கள்லாம் சொல்லப்பட்டதாக தெரிய தெரியுது. அப்போது என்ன சொன்னதாக சொல்லப்படுது. அப்போது அந்த பொண்ணு எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் இடையில சமூக வலைத்தளங்கள்ல அந்த பொண்ணு வந்து மூணு சிம் கார்டு யூஸ் பண்ணாங்க அப்படின்லாம் வந்து ஒரு செய்தி சொன்னாங்க.
ஜென்ரலாக அந்த பொண்ணு வந்து ஆடியோவில் தெளிவாக சொல்லிட்டாங்க, உடல் அளவுலையும் மனதளவுலையும் கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு. உங்களோட ஃபேமிலியே வந்து கிரிமினலு, திட்டம் போட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணுறாங்க அப்படின்னு ஆடியோ மூலம் எல்லாமே நோட்டீஸாக வந்து சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து ஆடியோ நோட்டு எதுவுமே போடாமல் தான் உயிரை தானே மாய்ச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு கதை கட்டி இந்நேரம் முடிச்சிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது வேறு ஏதோ பையன் மேலே விருப்பம், அதனால இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் கதை கட்டியிருப்பாங்க. நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த பொண்ணோட கேரக்டர், அந்த பொண்ணை பற்றி வந்து ஏதாவது வந்து த தேவையில்லாத ஒரு விஷயங்களை சொல்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைவர்ட் பண்ணிட்டு தானாங்க. இது வழக்கமாக நடந்துட்டு தான் இருக்குது. கேசஸில் இது நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு மூணு சிம் கார்டு யூஸ் பண்ணுச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து சோசியல் மீடியாவில் சுற்றிட்டு இருந்துச்சு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்த என்கேஜ்மெண்ட் கவின் அவர்களோட கவின் கூட என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் கவின் கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் ஒரு சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நார்மலாக ஒரு சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வந்து ஒரு சிம்மில் வந்து அப்பா, அம்மா, ஃப்ரெண்ட்ஸு இவங்கக்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது முன்னாடிலேருந்தே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்டு கவின் கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் ஒரு சிம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மூன்றாவதாக ஒரு சிம் யூஸ் பண்ணாங்க. அது எதுக்கு அப்படின்னா, இவங்க வந்து ஆரி கிளாஸ், அந்த ஃபேஷன் டிசைனிங் கிளாஸு, அந்த கோர்சஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. அந்த கிளாஸஸ், அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக மட்டுமே ஒரு சிம் வந்து மூணாவது சிம் வந்து இவங்க பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. பிஸ்னஸ்க்காக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ப்ளவுஸு, மெட்டீரியல்ஸு, பட்டன்ஸு, த்ரெட்ஸு இதெல்லாம் வாங்குறதுக்கு, இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதுக்காக வந்து அந்த தேர்ட் சிம் வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஆரி கிளாஸஸ்லாம் ரியான்னு பேர் வச்சுருக்காங்க. அதுவும் இந்த ரிதன்யா பேரோட சுருக்கம் தான் ரியான்னு வச்சுருந்துருக்காங்க. ஆரி கிளாஸஸ் வந்து பெண்களுக்காகவே தான் நடத்திட்டுருக்காங்க. அதுவும் ஒரு ஆஃபீஸில் நடத்திட்டுருக்காங்க. அவங்க அப்பாவுக்கும் ஒரு பெரிய ஆஃபீஸ் இருந்திருக்கு, அதில் தான் நடத்திட்டு இருந்திருக்காங்க அந்த செட்டப்பில். இவங்க வந்து கொஞ்சம் கம்மி அமௌண்ட்டு ஃபீஸஸ் வாங்கிக்கிட்டு இவங்க வந்து எல்லாருக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து எஸ் அண்ட் எஸ்எம்சி படித்து முடிச்சதுக்கப்புறம் யோகா படிச்சிருக்காங்க, மெஹந்தி போடுறது படிச்சிருக்காங்க, இந்த ஆரி கிளாஸஸ் படிச்சிருக்காங்க, பியூட்டிஷியன்ஸ் கிளாஸ் படிச்சிருக்காங்க, அப்புறம் கார்டனிங் கிளாஸ் படிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் கோல்டு ரிலேட்டடாகவும் ஏதோ ஒரு கோர்ஸ் படிச்சிருக்காங்க. இதெல்லாம் படிச்சிருக்காங்க. இவ்வளோ கோர்சஸ் அவங்க படிச்சிருக்காங்க. இதெல்லாம் படித்ததுக்கு என்ன காரணமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திருப்பூர் அவினாசி மக்களை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக மாற்றணும், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து பண்ண சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு அவங்களுக்கு காசுக்காக இதை சொல்லித்தர வேணாம், அவங்கக்கிட்ட கொஞ்சமாக, அதாவது கமிட்மெண்ட்ஸுக்காக மட்டும் காசை வாங்கிட்டு இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டு அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு சின்ன சின்னதாக தொழில் பண்ணி அவங்களே வந்து அவங்கள பார்த்துக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, அவங்க வாழ்கிறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து க அந்த விஷயத்துக்காக தான் வந்து இவ்வளோக்கும் கற்றுட்டு இருந்திருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து கற்றுக்கிட்டாங்க ரிதன்யா அப்படின்னு சொல்லி ரிதன்யாவோட நண்பர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆரி கிளாஸஸ் வந்து ஒன்றரை வருஷமாக நடத்திட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் ரெண்டு மாத கோர்ஸாக அவங்கள்ட்ட கற்றுட்டு இருந்திருக்காங்க. எப்படி வந்து ப்ளவுஸ் எல்லாம் டிசைன் பண்ணுறது, ஆரி ஒர்க் போடுறது அப்படிங்கிறத பற்றி இவங்க தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவங்கள்ட்ட சேர்ந்த பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லி ஆர்டர்லாம் வாங்கி பண்ணியிருக்காங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டே வந்து இதெல்லாம் செஞ்சுருந்துருக்காங்க. இதில் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க ரிதன்யா. இன் பிட்வீனில் ஒரு பொண்ணால் வந்துட்டு ஒம்பதாயிரரூபா ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்ட்டு ஐயாயிரரூபா ஃபீஸ் கட்டியிருக்காங்க. ஐயாயிரம் ஃபீஸ்லேயுமே வந்து நாலாயிரம் தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப குடிக்காரங்களாக இருக்கா குடிகாரனாக இருக்காங்க அப்படின்ட்டு நாலாயிரம் ஃபீஸ் மட்டும் வாங்கி சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இவங்க கிளாஸ் வந்துட்டு இருக்கும்போதே அவங்க பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா விஷம் அருந்திருக்கான். அந்த பையன் உயிரை விஷம் அருந்தும்போது விஷம் அருந்திட்டான் அப்படிங்கும்போது அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக முழு மூச்சாக பாடுபட்டவங்க யார் அப்படின்னா அந்த ரிதன்யா தான். அவங்க அப்பா மூலியமாக அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் அனுப்பி அந்த பையனை பார்த்துக்க சொல்லி அந்த பையன் உயிரையும் மீட்டு அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறமா அந்த ஐயாயிரம் ரூபாயும் அவங்கக்கிட்டே கொடுத்து இந்தாங்க மருத்துவ செலவுக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த பெண்ணு திருப்பி கொடுக்க வந்தபோது கூட அதெல்லாம் வேணாம்மா நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்து அனுப்பிட்டாங்க. அந்த பெண்மணி ரிதன்யாவோட இதில் அந்த டெத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கதறி அழுதுருக்காங்க. என் பையனோட உயிரை நீ காப்பாத்தினியே, உன்னோட உயிரை வந்து என்னால் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு அழுதுருக்காங்க. பெண்மணி வந்து ரிதன்யா வந்து தைரியம் இல்லாத ஒரு பெண்மணி, நல்லா தைரியமாக தான் இருந்திருக்காங்க. நிறைய கனவுகளோட தான் இருந்திருக்காங்க. ஆனாலும் உயிரை இழந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்பவும் வருத்தத்துக்கு உரியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வரதட்சணை கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கிளில் விசாரித்து பார்க்கும்போது நார்மலாக வந்து அந்த ஏரியாவில் வரதட்சணை கேட்குறாங்க. ஆனால் நார்மலாக கேட்காம இன்டெரக்டாக கேட்பாங்க. போடுறத போடுங்க, அந்த தரகர்லாம் இருக்காருங்க இல்லைங்களா, அவங்க மூலியமாக வரதட்சணை வந்து கேட்பாங்களாம். இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னா புரோக்கர் மூலியமாக பேசி ஒரு பவுன் கிட்ட நீ இந்த மாதிரி இந்த மாதிரி பவுன் கிட்ட எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்களாமா. உங்கள் கவின் ஃபேமிலிலேருந்து ஒரு ஐநூறு பவுன் கிட்ட எதிர்பார்த்துருக்காங்க. அதை வந்து இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. இவங்க ரிதன்யா ஃபேமிலிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு முந்நூறு பவுன் கிட்ட கல்யாணத்துக்கே போட்டுருவோம், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் வளகாப்பு வரும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கும், இதெல்லாம் சேர்த்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு இரநூறு பவுன் கிட்ட போட்டுருவோம், ஃபஸ்ட்டு கல்யாணத்தப்போ முந்நூறு பவுன் போட்டுருவோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு இரநூறு பவுன் வந்துடும் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த தகவலும் வந்து போயிருக்கு. ஆனால் புரோக்கர் போயிட்டு அந்த ஆர்டிஓ விசாரணையில் அவங்க வந்து உங்கள் பொண்ணுக்கு என்ன போடுவீங்களோ போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க தான் வந்து எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் இதெல்லாம் கொடுப்போம், அவங்களாம் வரதட்சணைலாம் கேட்கல அப்படின்னு சொல்லி புரோக்கர் தரப்புலேருந்து சொல்லப்பட்டதாக வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஆனால் ரிதன்யாவோட சித்தப்பா சொல்லும்போது இவங்க இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணாங்க, இன்டைரக்டாக இன்டைரக்டாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வால்வோ கார் தான் வேணுமா, அது அறுபத்தெட்டு லட்ச ரூபா கிட்ட நிறைய வரும், அப்படி அந்த கார் தான் வேணுமா, இல்லை அதுக்கு ரெண்டு காராக வாங்கிக்கலாம்ல, ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்று ரிதன்யா போயிட்டு வரதுக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போதும் இல்லை எங்களுக்கு இந்த கார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வால்வோ பேட்ரி காரை தான் வாங்கினாங்க. ஒயிட் கலர் காரு ரிதன்யா பிடிக்கும் அப்படின்னு சொன்னாலுமே இல்லை எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கவின் வாங்கியிருக்காங்க. அப்போது இன்டைரக்டாக வந்து வரதட்சணை டிமாண்ட்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரிதன்யா சார்பாக இன்டைரக்டாக சொல்லக்கூடிய விஷயங்களாக இருந்திருக்கு. ஆனாலும் எஃப்ஐஆர் போட்டாங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜூன் இருபத்தி எட்டு அந்த பொண்ணு இறந்து போன உடனே, அன்றைக்கி சனிக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது அப்படின்ட்டு எஃப்ஐஆர் பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, உடற்கூறாய்வு பண்ணுங்க அப்படின்னு சொன்னமே ஒரு அப்பா ஒரு தான் பொண்ணு இறந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகி கொஞ்சம் மாதங்கள் தான் ஆயிருக்கு. திடீர்னு நம்ம பொண்ணுக்கு இப்படி ஆகுது அப்படிங்கும்போது எந்த அப்பாவுக்கும் வந்து கையும் ஓடாது காலும் ஓடாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஃப்ஐஆர்னு ஒன்று பதிவு பண்ணும்போது அவங்க லாயரெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகல, சும்மா நார்மலாக போய் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பதிவிட்டிருக்காங்க. அப்படி பதிவிடும்போது தான் உயிரை அந்த பொண்ணு தானே எடுத்துக்கிச்சு, அதுக்காக தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் அதுக்குன்ட்டு ஒரு கேட்டகரி இருக்குது, அந்த செக்ஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் வரதட்சணை கொடுமை, அந்த வரதட்சணை கொடுமைக்காக எஃப்ஐஆர் போடலை. அண்ட் வந்து அந்த பாலியல் வன்கொடுமை அதுக்காண்டி எஃப்ஐஆர் போடலை. அதுக்கப்புறமேட்டுக்கு நார்மலாக பெண்களுக்கு வந்து ஒரு சில கொடுமைகளுக்கு எதிராகலாம் வந்து வ கேஸ் போடுவாங்க இல்லையா, அதுக்கு எதிராகவும் எஃப்ஐஆரில் போடலை. ஒரு வக்கீலோட துணையோட இந்த கே இந்த செக்ஷன்லலாம் கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும், இந்த கேஸ் வந்து தலைகீழாகவே மாறியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ஃபஸ்ட் டைம் எஃப்ஐஆர் போடும்போது இதெல்லாம் யோசிக்கல. ஏன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருந்த டைமில் இதை வந்து எதையுமே அவங்க யோசிக்கல. அப்படி யோசித்து இவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த கேஸ் வந்து தலைகீழாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேஸில் இவங்க வந்து தன் உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்கல்ல, அதுக்கு தூண்டி விட்டாங்க அப்படிங்கிற செக்ஷனில் மட்டும்தான் அவங்களுக்கு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க அவங்க மூணு பேரையுமே.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து இந்தந்த செக்ஷன்லலாம் வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனுக்கள் அதுக்கப்புறமா நிறைய பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை உடற்கூராய்வு பண்ணாங்கல்ல, அதில் வந்துட்டு ஜட்ஜே உடற்கூராய்வு இந்த அறிக்கை வந்து எனக்கு கன்வின்ஸ்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து இவங்க வந்து ஜிஹெச்லேருந்து பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறாங்கன்னு இல்லாமல் எங்கள் தரப்புலேருந்து கண்டிப்பாக ஒரு டாக்டர் உள்ளே இருந்து வந்து இந்த உடற்கூறாய்வு பண்ணும்போது உள்ளே இருக்கணும் அப்படின்னு இவங்க ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்கன்னா இன்னுமே வந்து ரிப்போர்ட் வந்து பெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து ஒரு சில லாயர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் கூராய்வு நல்லபடியாக அறிக்கை வரல அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு நாங்கள் வந்து உடல் கூராய்வு நாங்கள் பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கலாம். இவங்க சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். இப்படி எதுவுமே சொல்லலை. அப்புறம் வந்து இவங்க வந்து ரிதன்யாவுடைய உடலை வந்து எரிச்சிட்டாங்க. ஆனால் வந்து புதைச்சிருந்தா கூட வந்து ஒரு சில உடற்கூறாய்வுகள்லாம் திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இவங்க வந்து எரிச்சிட்டாங்க. ஸோ வந்து ரிதன்யாவோட வழக்கில் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அவர் சொல்லியிருக்கும் போது பார்த்தாலே வந்து கண் கலங்கிடுச்சு. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரிதன்யாவுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரிதன்யாவுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் வந்து வரனே பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ அதனால தான் வந்து நாங்கள் இத்தனை வருடங்களாக மாப்பிள்ளை பார்க்கல. ஸோ அப்படி இருக்கும்போது இருபத்தஞ்சையும் தாண்டி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலாம் ஆகும் இல்லையா, அப்போல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ரிதன்யா சொல்லுவாங்களாம், எனக்குன்னு ஒரு ராஜா பிறந்திருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ ரிதன்யா சொல்லுவாங்களாம் வந்துட்டு, எனக்குன்ட்டு ஒரு ராஜா பிறந்திருப்பான்ப்பா, அவன் வந்து அட்ரஸை தொலைச்சிருப்பான், அவன் கண்டிப்பாக என்னை தேடி வருவான்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி என் பொண்ணு வந்து எனக்கே ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சொல்லுவா. இப்படி சொன்ன பொண்ணு ஆனால் வந்து இன்னைக்கு அந்த பொண்ணு இல்லை. அவ்வளோ கனவுகளோட இருந்த பொண்ணு, துரு துருன்னு பரபரன்னு இருக்கிற பொண்ணு, அவ்வளோ படித்து அவ்வளோ நீட்டாக இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இன்னைக்கு இல்லை. அண்ட் அவங்க அப்பா வந்து டேப்லெட்ஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த டேப்லெட்ஸில் வந்து இது எப்போ போடணும், இது என்னைக்கு எக்ஸ்பைரி அப்படின்னு சொல்லி அழகாக எழுதி நீட்டாக மடித்து வச்சுருப்பாங்களாம். அப்படிலாம் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு இன்னைக்கு வந்து எங்கள் கூட இல்லை. ரிதன்யாவுக்காக மட்டும் இல்லாமல் எல்லா பெண்களுக்காகவும் போராடுறேன். இன்னொரு ரிதன்யா வந்து உருவாகக்கூடாது. ரிதன்யாவோட வழக்குக்கு நீதி கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து ரிதன்யாவுடைய உடற்கூறு ஆய்வுகளில் ஒரு சில குளறுபடிகள் இருக்குது, எஃப்ஐஆரில் ஒரு சில குளறுபடிகள் இருக்குது. அதனால் வந்து இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ரிதன்யாவோட அப்பா அம்மா அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. ரிதன்யாவோட வழக்குன்னு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் என்ன இது என்ன இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு, ஸோ இதில் யார் தப்பு பண்ணால் யார் கரெக்டாக இருந்தா அப்படிங்கிறத வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். இதை வந்து கோர்ட்டு தான் முடிவு செய்யணும். ரிதன்யா இறந்ததுக்கு நாய் நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. அப்புறம் என் உங்கள் வீட்டில் இருக்க பொண்ணாக இருக்கலாம், யார் வீட்டில் இருக்க பொண்ணாக வேணாலும் இருக்கலாம், நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து இண்டிபெண்ட்டாக வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் சொல்லி கொடுக்குற நம்ம வந்து நம்ம வந்துட்டு எமோஷ்னல் இண்டிபெண்டன்ஸை சொல்லி கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள்லாம் என்ன சொல்லி கொடுப்போம் அப்படின்னா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அண்ட் வந்து இதெல்லாம் வந்து இங்கே எதிர்பார்க்காத, ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்டை கேட்டு அவங்க அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களோட போ, இங்கெல்லாம் வந்து உங்களை தனியாக அனுப்ப மாட்டோம், நீங்கள் ஹஸ்பண்ட் கூட போங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்னா உன் ஹஸ்பண்ட் வீட்டில் போய் படிச்சுக்கோ, நீ எங்கன்னா வெளில போகணும் அப்படின்னா உன் ஹஸ்பண்ட் கூட போய் போ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்போம். இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம்னு சொல்லி சொல்லியே வந்துட்டு ஒரு இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறதே நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டோம். என்ன சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா ஹஸ்பண்டை சார்ந்து தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரி தான் வந்து காலங்காலமாக வந்து பின் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு அம்மா அப்பா, அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் குழந்தைங்கள். அவங்களுடைய ஹாப்பினஸ் தான் வந்து நம்மளோட ஹாப்பினஸ். நமக்குன்னு தனியாக எதுவும் இருக்கக்கூடாது, நமக்குன்னு சைக்காலஜிக்கலாக எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து சொல்லி வளர்க்குற ஒரு சொசைட்டியில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறது உறவு அப்படிங்கிறது வந்து சார்ந்து வாழ்தல் கிடையாது, சேர்ந்து வாழறது தான். இதை பற்றின உங்களோட கமெண்ட் என்ன, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். And thank you for வாட்சிங் my channel.